ஹலோ நண்பர்களே, welcome back to Ananda Priya Home vlogs. வாங்க, இன்னைக்கு சண்டே எப்படி போச்சு அப்படின்றத பார்க்கலாம். நம்ம வீட்டில் உள்ள மணி பிளான்ட் தாங்க. நான் ஒரு 3 மந்த்ஸ்க்கு முன்னாடி ஒரு லாங் வீடியோவில் போட்டிருந்தேன். இப்போ பாருங்க, நல்லா சூப்பராக பசுமையாக வளர்ந்துருச்சு. ஃப்ரெண்டு ஒருத்தவங்க சொன்னாங்க, அவங்க வந்து வீட்டில் செம்மையாக வளர்ந்துருந்தது, எனக்கு வளராமலே இருந்தது. கேட்கும்போது சொல்லியிருந்தாங்க, கொஞ்சமாக வந்து டெய்லியுமே அரிசி கிளையிற இல்லையா, அந்த தண்ணி ஊற்று நல்லா வளரும்னு. ஆனால் நிஜமாலுமேங்க அந்த தண்ணி ஊற்றினோடனே எனக்கு நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியுதுங்க. நல்லா பளிச்சுன்னு சூப்பராக வளர்ந்துருக்கு. மண்ணில் மட்டும்தாங்க, மற்றபடி பாட்டிலெல்லாம் நார்மலாக வந்துட்டு உப்பு தண்ணி அந்த நல்ல தண்ணி கலந்து வச்சுருப்பேன். ஸோ இது நம்ம ஃப்ரிட்ஜில் உள்ளது எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அவுட் ஸ்டேஷனு இந்த மாதிரி கண்ட்ரீஸ்க்குலாம் போகும்போது அந்த ஸ்டிக்கர்ஸ் வாங்கிட்டு வரதெல்லாம் நம்ம ஃப்ரிட்ஜில் ஒட்டி வச்சுருப்போங்க. அதுக்கப்புறம் எப்பயுமே உப்பு ஜாடிக்கிட்ட இருக்கிற இதுவும் வந்துட்டு கொஞ்சம் வளர்ந்துருக்கு. கிச்சனில் உள்ளதுதான் வெயில்னால நிறைய பழுத்து போயிடுச்சுங்க. ஏன்னா அது வந்து அந்த ஜன்னல் சைடில் இருக்கிறதுனால. ஸோ பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணி விட்டுருக்கேன். ஸோ இன்னைக்கு மார்னிங்கே வந்துட்டு ஆஃப்டர்நூன் ஒர்க்கு சேர்த்து சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ வந்துட்டு பார்த்தீங்கன்னா முட்டை வந்து ஃபர்ஸ்ட் பாயில் பண்ணிடலாம் அப்படின்ட்டு. அப்புறம் சந்தைக்கு போயிருந்தேன், நொங்கு வாங்கிட்டு வந்திருந்தேன். ஸோ நொங்கு வந்து இந்த வெயிலுக்கு சாப்பிட்டா நல்லது இல்லையா? ஸோ அதனால காலையிலேயே அதை உரிச்சு சாப்பிட்டுட்டு அப்படியே கடகடன்ட்டு வேலையை வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. ஸோ நொங்கு ரொம்பவே டேஸ்டியாக இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மீன் குழம்பு வைக்கலாம் அப்படின்ற அந்த பிளான் தான். ஸோ மீன் குழம்புக்கு நேத்தியே வந்து மீன்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதை எல்லாத்தையுமே வந்துட்டு எடுத்து வெளியில வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் சமையலுக்கு தேவையான சாதத்துக்கு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் இன்னைக்கு சிம்பிளா தாங்க மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட். ஏன்னா ஃபங்க்ஷனுக்கு போற வேலை இருக்கு அப்படின்றதுனால இட்லி அண்ட் then வந்துட்டு வேர்க்கடலை சட்னி அண்ட் then வந்துட்டு தோசை மட்டும் தாங்க செஞ்சிருந்தேன். மத்தியானத்துக்கு மட்டும்தான் கொஞ்சம் வந்துட்டு மீன் குழம்பு. ஏன்னா நானும் பாப்பாவும் மட்டும்தான் ஃபங்க்ஷனுக்கு போற மாதிரி இருந்தது. ஸோ வீட்டில் வந்துட்டு வேற யாரும் வந்துட்டு வரல. ஸோ ஏன்னா வந்து பாப்பாவோட ஃப்ரெண்டுக்கு தான் வந்துட்டு ஃபங்க்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ இன்னைக்கு வந்துட்டு தக்காளி ரசம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தக்காளி ரசத்துக்கு ஃபர்ஸ்ட் வந்து ரெடி பண்ணிட்டேன். ஸோ மிளகு, ஜீரகம் எல்லாம் பூண்டு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மிக்சிலேயே அடிச்சு நல்லா சூப்பராக வந்து தக்காளி ரசம் வந்துருந்ததுங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வடிச்ச சாதத்தை எடுத்து வடிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து இன்னைக்கு மீன் குழம்பு மத்தி மீன் அண்ட் then வந்துட்டு விரால் மீன் தலை அண்ட் then வால் மட்டும் போட்டு. ஸோ வடகம் வந்து தீர்ந்துருச்சுங்க. அம்மா கிட்ட சொல்லியிருக்கேன், அம்மா ஊர்ல வந்து போட்டு வைக்கிறேன்னாங்க. போன வருஷம் இங்கே வந்து போட்டு கொடுத்தாங்க. நான் இப்போ ஜாபுக்கு போறதுனால அம்மா இந்த வருஷம் வந்தா தனியா இருக்கணுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டேன். ஸோ அதனால வந்துட்டு பூண்டு வெங்காயம் எல்லாம் வந்து நல்லா வதங்கின பிறகு தக்காளி நல்லா பழுத்த தக்காளியா போட்டுட்டு பச்சை மிளகா அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த இது வடகம் எல்லாம் போட்டு சூப்பராக வந்து மீன் குழம்பு தாளிச்சாச்சுங்க. ஸோ எப்பயுமே நம்ம மாங்காய் இல்லாமல் செய்யறது இல்லை இல்லையா? ஸோ அதனால வந்துட்டு மாங்காய் வந்து கட் பண்ணி வச்சிருந்தேன். ஸோ மீன் குழம்புக்கு நல்லா வந்து தலை தலைன்னு கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது மாங்காவை ஃபர்ஸ்ட் போட்டுருணுங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வச்சிருக்கிற மீன் துண்டுகளையும் எடுத்து போட்டுடலாம். ஸோ இன்னைக்கு மீன் குழம்பு ஆக்சுவலி நான் இன்னும் டேஸ்டே பண்ணல. பட் ஆனால் வீட்டில் எல்லாரும் சாப்பிட்டு இருந்துட்டு நல்லா சூப்பராக இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு வச்ச மீன் குழம்பு நாளைக்கு வச்சா சூப்பராக இருக்கும் இல்லையா? சேர்த்து தான் வச்சிருக்கேன். ஏன்னா அப்போ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நானும் பாப்பாவும் இன்னைக்கு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு பிரியாணி தாங்க சாப்பிட்ருந்தோம். ஸோ சூப்பராக இருந்தது. நல்லாவே வந்து அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. நல்லா ஜீரக சம்பால பிரியாணி, அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த லாலிபாப்பு, அதுக்கப்புறம் ஒரு ரோலு, சிக்கன் ரோலு வந்து வச்சிருந்தாங்க. ரொம்பவே எம்மியாக இருந்தது. ஸோ நான் ஐஸ்கிரீம் சாப்பிடல, பாப்பா மட்டும் ஐஸ்கிரீம் சாப்பிட்ருந்தா. ஸோ ஐஸ்கிரீம்லாம் சாப்பிட்டுட்டு நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்துட்டு வீட்டில் உள்ளவங்களை கவனிக்கணும் இல்லையா? ஸோ சாப்பாடு எல்லாமே ரெடி பண்ணது எல்லாமே சாதம், அதுக்கப்புறம் வந்துட்டு நல்லா சூப்பரான மீன் குழம்பு ஷார்ட்ஸில் கூட போட்டிருந்தேன் பாருங்க, நல்லா திக்காயிடுச்சு. அதுக்கப்புறம் நொங்கு இருந்தது, மாம்பழம் இருந்தது, அப்புறம் வந்து மீன் துண்டு, அதுக்கப்புறம் வந்து வெள்ளரிக்காய் கட் பண்ணி முட்டையும் வச்சு தயிர் ரசம் எல்லாம் வச்சு இன்னைக்கு வந்து வீட்டில் உள்ளவங்களுக்கு சாப்பாடு வந்து கொடுத்தாச்சுங்க. ஸோ உங்கள் வீட்டில் இன்னைக்கு என்ன செஞ்சீங்க அப்படின்றதையும் வந்துட்டு கமெண்ட் பாக்ஸில் வந்துட்டு மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. அப்புறம் நம்ம வீட்டில் ஒருத்தவங்க வந்து பேலியோ டயட்ல இருக்காங்க. ஸோ அவங்களுக்கான லஞ்ச் மெனு என்னன்னு பார்த்தீங்கன்னா மோர், அதுக்கப்புறம் வந்து முட்டை, அதுக்கப்புறம் வந்து நொங்கு ஒன்றே ஒன்று வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் வெள்ளரிக்காய் கட் பண்ணி வச்சிருந்தேன். இந்த முட்டை வந்து பெருசாக சாப்பிட்டா நல்லா இருக்காது இல்லையா? ஸோ ஏன்னா கொஞ்சமாக வந்து மீன் குழம்பு ஊற்றி அப்படியே ஸ்பூன் போட்டு எடுத்து சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் பின்ட்டுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு, மாங்காய் எல்லாம் வச்சு, மாம்பழம், மீன் எல்லாம் வச்சு சூப்பராக பரிமாறியாச்சுங்க. எனக்கு இப்படி தான் போச்சு சண்டே. உங்களுக்கு எப்படி போச்சு? இணைந்திருங்கள். பாய்.